ஆறு தொண்ணூறு பெரும் தொண்ணூறு பைசா கால காத்தாலும் ஒரே ஒரு காப்பியா நீதி பத்து பைசா பிச்சைக்கார வாங்க மாட்டா போயன் செவன்டி பைவ் வெரி குட் ஹென்ரி சாண்டர் வட்டி கடைக்கு போனா நாற்பது ரூபா என்கிட்ட முப்பது ரூபா தான் பத்து ரூபாய்க்கு தின்னு இருக்கேன் இந்த இருபது ரூபா புடி நான் செகண்ட் ஹேண்ட் அந்த வாட்ச் வாங்கும் போது எண்பது ரூபா சார் பணத்த குடி முதல்ல அது இல்ல சார் முதல்ல பணத்த குடி போய் இல்ல சார் நான் என்ன சொல்றேன் பட்டணத்துக்கு கொண்டு வந்துட்டானுங்க ஐயோ டையடியா தயவு செய்து என் ஹிஸ்டரி என்னன்னு கேளுங்க சார் ஹிஸ்டரியா ஆமா சார் அது ஒரு பெரிய கண்டி கதை சார் கண்டிக் கதை ஆஹ் கண்டிக் கதை எத்தனை கண்ணீர் கதை நான் காமிக்கிறேன் பாரு உனக்கு

நமஸ்காரம் யார் யாரு நான் நம்பி கேஷ்டம் மெட்ராஸ்ல பெரிய ஹீரோவா ஆவல வந்து இருக்காரு டே அதெல்லாம் ஒன்னு கிடையாது சார் பிஏ வரைக்கும் படிச்சிருக்கேன் வேலை எதுவும் கிடைக்கல பையன் பட்டாணி சுண்டல் விக்கிற வியாபாரம்னா பரவாயில்லையான்னு கேட்டான் அதான் கௌரவம் பார்க்காம சரின்னு வந்திருக்கேன் குட் குட் உங்க மாதிரி டிகிரி வாங்கினவாள்லாம் கௌரவம் பார்க்காம இப்படி இறங்கி வந்தா தான் நாட்டுல வேலையில்லா திண்டாட்டமே போகும் சென்ட்ரல்ல உத்தியோகம் வேணுமா ஸ்டேட்ல உத்தியோகம் வேணுமா சென்ட்ரல்னா ஸ்டேட்னா

சுண்டல் வட முறுக்கு எல்லாம் இப்போ பச்சனங்கள் பிராமணானாலு சுத்த பத்தமா இருப்பான்னு ஜனங்களுக்கு ஒரு நம்பிக்கை நீ புணூல் போட்டா தானே மொத்தமா வாங்குவா இல்ல சார் நான் வேற ஜாதிக்காரன் நான் புணூல் போட்டா ரொம்ப தப்பாயிரும் எனக்கு வேணாம் வேற ஏதாவது ஏரியா குடுக்கலேன் நோணு நோ நோ இதெல்லாம் வியாபார தந்துரும் ஒரு நாளைக்கு புண்ணுன்னு போட்டுக்கணும் ஒரு நாளைக்கு சில்வும் போட்டுக்கணும் ஒரு நாளைக்கு குல்லாவும் போட்டுக்கணும் ஓகே என்னங்க கொஞ்சம் பையன் செலவு பண்ணிங்க பெரிய மனுஷன் சொல்லி கூட்டு வந்த பக்கா பிராடா இருப்பாரு போல இருக்கு என்னது பிராடா இருங்க நீங்க எல்லாம் கணபதி ஓமத்துக்கு வந்து வாத்தியார் தானே ஆமா அப்படியே பின்னாடி சந்து வழியா உள்ள போங்க நம்மள மாதிரி முக்கியமான பெரிய வாழ்க்கெல்லாம் அது சிறப்பு வழி போல இருக்கு வாங்க அருட கிருஷ்ணன் கிருஷ்ணன் மாலை இது வைகுண்டத்து மாலை தான் கிருஷ்ணா போறது ரொம்ப அலட்டிக்காத காஞ்ச மாலை ஓட்டு மேல கடந்திருக்கு காத்துல விழுந்திருக்கு இது வைகுண்டத்து மாலை இல்ல வைகுண்டத்து மாலை இல்ல வைதேகி மாலை

அஞ்சு அஞ்சாறு பாத்திரமா இருக்கும் மாமி இல்ல மாமியா வெளியிட்டாலும் அதுக்கு தகுந்த மரியாதை கொடுக்க மாட்டேங்கிற அப்ப நாங்க பிராமணாங்க சரி இப்ப என்ன வேணும் பஞ்ச பஞ்சபாத்திரம் இவ்வளவு

ஒரு பிராமணனுக்கு தூபக்கால் என்னன்னு தெரியாம இருக்குமா நீ சொல்ற கரெக்டா வர வர நம்ம பிராமின் கல்ச்சர் அதை நினைச்சா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு நேத்து கூட ஒரு நாலஞ்சு இடத்துக்கு புரோகிதம் பண்ண போயிருந்தேன் அங்க அந்த ஆத்திரம் வயசு குழந்தைகள் இருந்தா பஞ்சபாத்திரம் கேட்டேன் யாருக்கும் தெரியல திரு திருன்னு முடிக்கிற

இந்த கோமி விஷயத்துல மட்டும் நீங்களே ஹெல்ப் பண்ணிட்டா பெட்டரா இருக்கும் ரொம்ப டூ மச்சா போறேன் லட்சுமி இருக்கா நான் சொன்னதோ இல்லையோ கோமியம்னா ஏன் இவ்வளவு கோபம் வருது கொஞ்சம் காஸ்ட்லியான பொருளா இருக்குமோ ஏமா நீங்க தானே லக்ஷ்மி இல்லங்க காமாட்சி ஓ காமாட்சியோ லக்ஷ்மி யாரு என்ன துண்டல் விக்கிறதுக்கு பூணூல் போட மாட்டேன்னு இப்ப பக்கா புரோகிதரா வந்து நிக்கிற டபுள் அமௌண்ட் கிடைக்கும்னா தப்புதான் உங்களை சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டமா போச்சு வேற வழி எல்லாம் போட்டேன் தயவு செஞ்சு காமிச்சு குடுத்துறாதீங்க

சோகா அது கூட லாஸ்ட்ல ஜாயின் ஆயிட்டா போதுன்னு சொல்லிதான் கூட்டிட்டுன்னு வந்தா அதுக்கு தான் டுவென்ட்டி ஃபைவ் ருபீஸ் பேசுனா நீங்க வேணா சோகா எவ்வளவோ அவ்வளவு குடுக்கப் போகுது தங்கையில் மீன் வாங்கி குரவ சல்ல சல்லன்னு கொழம்பு வச்சு கொத்துமல்லி பத்தலன்னு குட்டி குத்துராடி ட பங்குத்து குட்டி குத்துராடி ட பங்குத்து என்ன வாங்கி குழம்பு வச்சி குட்டி என்ன குத்துனா குத்தா கூட இதை விட பெரியிருந்தார் அவரும் நம்மளால் தானே கொஞ்சம் பாரதியார் இன்னைக்கு நாள் அவ்வளவா நன்னா இல்ல முழுக்க மரண யோகம் இதெல்லாம் ஓரம் கட்டிட்டு இன்னைக்கு ஒரு நாளைக்கு காத்துல சாப்பிட்டு வாங்கோ மன்னிக்கிறோம் நேக்கு நேத்து வரைக்கும் வேலை வெட்டி இல்ல எங்க வேணாலும் சாப்பிடலாம் ஆனா இன்னைக்கு ஜாப் கிடைச்சு கொடுத்து இனிமே நானே சமைச்சுக்கிறதா கௌரவம் வா ஆமா இப்ப என்னன்றப்பா அய்யோ என்னது ஐயர் புள்ளையா நீ என்ன விட மட்டமான பாஷை பேசறிய ஆமா இப்ப காத்துல சாப்பிட வரல இன்னும் என்னென்னமோ வரும் என்னென்னலாமோ வரும் கோபால் பாப்பா இவ்வளவு தூரம் பிரியமா சாப்பிட கூப்பிடுதுன்னா ஏற்பண்ணலாமோ சுட சுட சாப்பிடு அங்கடா பாத்தியா பெரிய மச்சம் எவ்ளோ கரெக்ட்டா சொல்லிட்டு போறா यार அவரா பெரிய மனுஷன் நீ என்ன சாபட கூப்டதோடு சரி தப்பி தوري கூட அவរ கூப்டாத யோ இது வேற டேடே லை பண்ணிட்டு போற

ஒண்ணும்றைக்க முடிய கருவ தரயா தனி சமைய கௌரவ சொல்லிட்டு பாத்திர பண்டமல்ல அலம்புறதா பாவனா காமிச்சுட்டு கோயில் பிரசா மா இருக்க கோவில் இல்ல

எதுக்குள்ள போன வெளியவா முடியாது நான் உள்ள இருக்கேன்னு அம்மா கிட்ட சொல்லற நானே உங்க அம்மா கிட்ட நீ உள்ள இருக்கேன்னு சொல்ல போறேன் சொல்லிக்கோ எனக்கு ஒண்ணு இல்ல நீ தான் உள்ள குட்டனவ அப்புறம் ஓ எழுப தான் எழுவா என்ன கோபா சமையல்லாம் ஏதோ அரை குறை ஆயின் இருக்கு மாமி ஆமா என் பொண்ணு இந்த பக்கம் வந்தாளோ உங்களுக்கு பொண்ணு இருக்கா மாமி எவ்வளவு ஒரு மூணு வயசு இருக்குமா ஐயோ இருபது வயசு ஆறுதுடா நம்பவே முடியல மாமி உங்களை பார்த்தாலே அப்படித்தான் தெரியுது அப்படியா தெரியுது ஆமா என்ன சமையல் பண்ண வெறும் வத்த குழம்பு என்ன என்னமோ கோபால் எங்க ஆத்துல வத்த குழம்பு பண்ண நீக்கு பிடிக்கிறதே இல்ல எங்க நீ வச்சதை கொஞ்சம் கூட சாப்பிட்டு பாப்போம் அது மாமி நான் ஆஞ்சநேயர் விரோதத்தில் இருக்கேன் அதனால நான் செஞ்சத வந்து பொம்னாட்டில குடுக்கப்படாது நான் வட பாயசம் எல்லாம் எடுத்துட்டு பரவாயில்ல இருங்க இருங்க அது ஆஞ்சநேயர் சீதா பிராட்டியோட பக்த அதனால சீதை எது குடுத்தாலும் வாங்கிக்கிறேன் ஆஞ்சநேயர் திருப்பி சீதை குடுக்கப்படாது குடுங்க இருங்க எங்க உள்ள அய்யோ வாசுபடியில நின்று வாங்கவும் கூடாது குடுக்கவும் கூடாது நீங்க அப்படியே இருங்க நானே படி தாண்டி வந்துடுறேன் சொல்ற ஒண்ணு இல்ல கண்ணுல அடடா என்ன வடை என்ன பாயசம் இனிமே நேக்கு வடை பாயசம்னா மாமி ஞாபகம் தான் வரும் இல்ல என் பொண்ணு பொண்ணா நீங்க செய்யலையா உன் பொண்ணா செஞ்சது தான் செஞ்சேன் என் பொண்ணு கூட உன மாதிரிதான் சொன்னா. அத நினைச்சேன்